வல்லான் தன்னை என்றெல்லாம் பாடி மகிழ்கிறார் நாவுக்கரசர் பெருமான். அப்படிப்பட்ட அற்புதமான பாடலை நாம் தினமும் பாட வேண்டும். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை, பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை, பிரிவிலா அடியார்க்கு என்றும் தீராத நோய், பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை, மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை, திரிபுரங்கள் தீயெழுத்தின் சிலை கொண்ட பேரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே. நாவுக்கரசர்.